ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஏழாம் திருமொழி. இது ஒம்போதாவது பாசுரம். ஒம்போதாவது பாசுரம். ஈடும் வலியும் உடைய இந்நம்பி பிறந்த ஏழு திங்களில் ஏடு அலர் கண்ணியினானை வளர்த்தி யமுனை நீராடப் போனேன். சேடன் திருமறு மார்பன் கிடந்து திருவடியால் மலை போல் ஓடும் சகடத்தைச் சாடிய பின்னை உறப்புவது அஞ்சுவனே. ஈடும் வலியும் உடைய இந்நம்பி பிறந்த ஏழு திங்களில் ஏடு அலர் கண்ணியினானை வளர்த்தி யமுனை நீராடப் போனேன். சேடன் திரு மருமார்பன் கிடந்து திருவடியால் மலை போல் ஓடும் சகடத்தைச் சாடிய பின்னை உறப்புவது அஞ்சுவனே. மூணு பாசுரத்தில் இந்த பேச்சு முலை உண்ட பின்னை இவன்ட்ட பேசுவது அஞ்சுவன். இதில் ஓடும் சகடத்தை சாடிய பிறகு இவனை உறப்புவது அஞ்சுவன் அப்படின்னு யசோதை பாசுரம் பற்றி யசோதை சொல்கிறான். என்ன சொல்கிறான் பாருங்க. ஈடும் வலியும் உடைய தேகபலமும் மிடுக்கும் உடையவன். வலி தேகபலம், ஈடுன்னா மிடுக்கு, கம்பீரமாக இருக்கிறது, ஸ்டைலாக இருக்கிறது. ஈடும் வலியும் உடைய எல்லாம் ஸ்டைலாக சண்டை போடுறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. ஈடும் வலியும் உடைய இன்னம்பி, இந்த குழந்தை அந்த நம்முடைய கண்ணன் பிறந்த ஏழு திங்களில், அவன் பிறந்த ஏழாவது மாதத்திலே நடந்த விஷயம் இது. ஏடு அலர் கண்ணியினானை வளர்த்தி, ஏடு அலர்னா இதழ்கள் விரிந்திருக்கிற மலர்களால் ஆன மாலையை அணிந்த குழந்தை, அப்படிலாம் ட்ரெஸ் பண்ணியிருக்காவும். ஏடு அலர் கண்ணின்னா மாலை, ஏடு அலர் கண்ணியினானை வளர்த்தி, கண் வளர்த்தி அப்படின்னா தூங்க பண்ணிட்டுன்னு அர்த்தம். கண் வளர்த்தின்னா கண் வளர்த்தி, கண் வளர்த்தினா தூங்கச் செய்து. ஏடு அலர் கண்ணியினானை வளர்த்தி யமுனை நீராடப் போனேன். யமுனையில் போய் குளிச்சுட்டு வரலாம், தீர்த்தம் ஆடிட்டு வரலாம் அப்படின்னு நான் கிளம்பினேன். கஷ்டமில்லை. ஈடும் பலியும் உடைய இன்னம்பி பிறந்த ஏழு திங்களில் ஏடு அலர் கண்ணியினானை வளர்த்தி யமுனை நீராடப் போனேன். போயிட்டு வந்து திரும்பி பார்த்தா என்னாச்சு? சேடன், சின்ன பிள்ளையாக இருக்கான். சேடன் திருமரு மார்பன், பிராட்டியையும் ஸ்ரீவத்சத்தையும் மார்பில் உடையவனான இவன். திரு மறு மார்பன், திருநா லக்ஷ்மி, மறுன்னா அங்கே ஒரு ஒரு மச்சம், மச்சம் நான் சொல்ல அந்த மறுவிலே மார்பன். அதனால் தனியாக அர்த்தம் பண்ணியிருக்கா. பிராட்டியையும் ஸ்ரீவத்சத்தையும் உடைய மார்பை உடையவன் கிடந்து அப்படியே படுத்துட்டு இருக்கிற மாதிரி படுத்து கொண்டிருந்தபடியே என்ன பண்ணா, திருவடியால் தன்னுடைய காலினால் தன்னுடைய திருவடியினால் மலை போல் ஓடும் சகடத்தை, மலை மாதிரி பெருசாக ஒரு வண்டி, சகடம்னா சக்கரம், சக்கரா சக்கர அவனை சகடாசுரன்னு சொல்லுவோம் நம்ம. இந்த மாதிரி வண்டியை அது ஓடும் மலை போல் ஓடும் சகடத்தை, மலை போல் ஓடி இவனை தாக்க வந்த அந்த வண்டியை சாடிய பின்னை அதை என்ன பண்ணான், இவன் உதைத்து சீறி பாய்ந்தான், அடித்தான். அது திருவடியினால் அவனை அது சாய்ச்சப்புறம் இன்னும் மலை போல் ஓடும் சகடத்தை சாடிய பின்னை அந்த சகடாசுரனை உதைச்ச உதை உதைத்ததை தெரிந்து கொண்ட அப்புறம் உரப்புவது அஞ்சுவனே, அவன்கிட்ட உரத்து பேச மாட்டேனா, அவனிடம் சீறி பேசவும் அஞ்சுகிறேன், கண்டிப்பாக பேசுவதற்கு பயம் வந்துடுத்து அப்படிங்கிறா யசோதை. யாருக்குமே பயமாக தான் இருக்கும். படிக்கலாம் பாசுரம். ஈடும் வலியும் உடைய இந்தம்பி பிறந்த ஏழு திங்களில் ஏடு அலர் கண்ணியினானை வளர்த்தி யமுனை நீராடப் போனேன், சேடன் திருமருமார்பன் கிடந்து திருவடியால் மலை போல் ஓடும் சகடத்தைச் சாடிய பின்னை உரப்புவது அஞ்சுவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.